செங்கொடி பறக்குது பார், செஞ்சேனை திரளுது பார், பொங்கிடும் செங்குருதி போர் பாட்டு இசைக்குது பார்.
65 பாஸ் இருக்குது. மகளிர் கட்டணமில்லா பேருந்து, ஊனமுற்றோர் மாற்றுத்திறனாளிகள் பேருந்து, இப்படி கட்டணமில்லா பேருந்து, எல்லா வகையான இலவச பயணங்களும் கேள்விக்குறியாக போகுது. இடஒதுக்கீடு 69% என்பது இன்னைக்கு கேள்விக்குறியாகுது. லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காது. எல்லாம் தனியார் மய ஒப்பந்தமாயிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து மக்கள் சொத்து, பொதுமக்கள் சொத்து. இதை வந்து தனியார் மயத்தை கொடுக்கும்போது பொதுமக்கள் நம்ம வேடிக்கை பார்க்கலாமா? இது இந்த அரசு மத்திய அரசு செஞ்சுது. விமானத்தை சேவையை கொடுத்துச்சு, ரயில் சேவையை கொடுத்துச்சு, தனியார் மயத்தை கொண்டு வந்துச்சு, ரைட்டு, அதுக்கு எதிர்த்து போராடணும். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு பொதுத்துறை நிறுவனம் போக்குவரத்து துறை அதே செயல்பாட்டில் செய்யறது நியாயமா? செய்யக்கூடாது இல்லையா? அது நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும் இல்லையா? விட்டுறக்கூடாது ஐயா. இது வந்து நம்ம சொத்து. 55-60 வருஷமா நம்ம கட்டி காத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த இந்த பொதுத்துறை நிறுவனம் அவர் பையனே விற்கிறாரு. அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க? வேலை வாய்ப்பும் போகுது, இலவச பயணங்கள் கேள்விக்குறியாகுது. தனியார் மையக்கிட்ட போனால் இன்னைக்கு இருக்கு மெட்ரோ ட்ரெயின் பார்க்குறோம், சுற்றி சுற்றி கட்டுறான். நம்மளால பயணம் பண்ண முடியுதா? ஏறினா 50 ரூபா, அடுத்த ஸ்டாப் ஏறினா 55 ரூபா. பார்வையாளர் தான் இன்னைக்கு நம்ம இருக்கிறோமே தவிர, இன்னைக்கு கொரோனா டைம் ஆகட்டும், ஏகப்பட்ட சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டால் கூட, புயல் வெள்ளம் என்னாலும் இன்னைக்கு யார் பஸ் ஓட்டுறது? அரசு நிறுவனம், பொதுத்துறை நிறுவனம் இருக்க தான் ஓடிச்சு. எந்த பிரைவேட்காரன் ஓட்டினா? இப்போ இதெல்லாம் நம்ம மக்கள் வந்து கேள்வி கேட்கணும் ஐயா. அரசை எதிர்த்து குரல் கொடுக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு மக்கள் பிரச்சார இயக்கமாக இன்னைக்கு செஞ்சுட்டு வரோம். 3 நாளாக எஸ்எஃப்ஐ இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம்லாம் இணைஞ்சு சிஐடியு டிரான்ஸ்போர்ட் எம்ப்ளாயெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம். இன்னைக்கு நம்ம சொத்தை விற்கிறாங்கன்றது போது வேடிக்கை பார்க்கக்கூடாது இல்லையா? அதனால நீங்கள் குரல் கொடுங்க, உங்கள் மக்கள்கிட்ட பேசுங்க, உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்க. கொடுக்கலாமா?
தவறு தான்.
அவர் தானே. அந்த கோபம் இருக்கணும். அதுக்காக தான் இப்போ கிளப்பி வர்றது. எல்லாம் தெருமுனையோட வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? உங்கள் ஆதரவு தேவையா? வரேன்.
சரி, சரிங்க.
நன்றி.
சரிங்க.